ஹைதராபாத் காவலர்கள் முன்பு ஆஜரான நடிகர் அல்லு அர்ஜுனுடன் 3 மணி நேரமாக விசாரணை. புஷ்பா 2 வெளியான திரையரங்கில் கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்தது தொடர்பாக கேள்வி. கோவையில் 34.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு 32 மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்க திட்டம். ஜனவரியில் ஆரம்ப கட்ட பணிகளை தொடங்க உள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண்மை இயக்குநர் தகவல். கிறிஸ்துமஸையொட்டி சென்னையில் இன்று 8000 காவலர்கள் பாதுகாப்பு. மக்கள் அதிகம் கூடும் தேவாலய பகுதிகளில் போக்குவரத்தை சீர் செய்யும் காவலர்கள் குவிப்பு. தேசிய தடகள போட்டியில் கலந்து கொள்ள தஞ்சை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கடைசி நேரத்தில் அனுமதி. ஒடிசாவிற்காக ரயில் புறப்பட்ட நிலையில் அவசர கதியில் புறப்பட்ட மாணவர்கள். குமரி மாவட்டம் தோவாலை மலர்ச்சந்தையில் மல்லிகை கிலோ 2400 ரூபாயாக விலை உயர்வு. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி பிச்சிப்பூ விலையும் 1500 ரூபாயாக அதிகரிப்பு. சபரிமலையில் தற்போதைய சீசனின் புதிய உச்சமாக ஒரே நாளில் 1 லட்சம் பேர் தரிசனம். ஸ்பாட் புக்கிங் செய்பவர்களின் எண்ணிக்கை உயர்வு. ராமேஸ்வரத்தில் உடை மாற்றும் அறையில் ஒரு மாதமாக கேமராக்கள் வைத்திருந்தது விசாரணையில் அம்பலம். கேமரா பதிவுகள் தொடர்பாக டீ கடை உரிமையாளர் உட்பட இருவரை கைது செய்து விசாரணை. பெரியாரை உலகமயமாக்கி உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறோம்.
அவருடைய கருத்துக்களை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய போராட்டங்களை, அவருடைய தியாகங்களை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் டிஜிட்டல் நூலகமாக, ஆய்வு மையமாக இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
பெரியார் நினைவு தினத்தில் டிஜிட்டல் நூலகத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம்.
கருத்துக்களை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய போராட்டங்களை, அவருடைய தியாகங்களை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் டிஜிட்டல் நூலகமாக, ஆய்வு மையமாக இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
எம்ஜிஆர் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை. திமுக ஆட்சியை அகற்றுவோம் என உறுதிமொழி ஏற்பு. புதுச்சேரியில் நெடுந்தூர பேருந்துகளில் 10 ரூபாய் வரை கட்டணம் உயர்வு. நகர பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகளில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. பழனியில் எம்ஜிஆர் சிலைக்கு முன்பு யார் நிற்பது என்பதில் அதிமுக பிரமுகர்கள் இடையே தள்ளுமுள்ளு. அதிமுக கவுன்சிலர் தள்ளிவிட்டதில் கீழே விழுந்த நிர்வாகி. இரு சகோதரிகளுடன் 14 வயது சிறுவன் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் அரசு பேருந்து மீது மோதி விபத்து. உடன் பயணித்த சகோதரிகளில் ஒருவர் மரணம். அரை நூற்றாண்டாக திராவிட கட்சிகள் ஆண்டாலும் ஆணவ கொலைகள் தொடர்வதாக கே. பாலகிருஷ்ணன் வேதனை. பெரியாரின் கொள்கைகளை கைவிட்டதையே காட்டுவதாகவும் விமர்சனம்.
சாதிய உணர்வுகளும் சாதிய அணி சேர்க்கையும் கொடிகட்டி பறக்கிற மாநிலமாக இந்த மாநிலம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த அரை நூற்றாண்டு கால ஆட்சியில் தந்தை பெரியாருடைய கொள்கைகள் படிப்படியாக கைவிடப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இன்றைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஆளுநர் RN Ravi சந்திப்பு. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து ஆலோசித்ததாக தகவல். தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் வரும் 30ஆம் தேதி வரை மிதமான மழைக்கே வாய்ப்பு. கனமழை பெய்யாது என வானிலை ஆய்வு மையம் தகவல். கோவை சிங்காநல்லூரில் டீ தூள் எண்ணெய் பாக்கெட்டுகளை பேண்ட்டுக்குள் வைத்து திருடியவர் தனியார் பல்பொருள் அங்காடியில் திருடிய போதே பிடிபட்டார்.
69 ரூபாய் மதிப்புள்ளது 349 ரூபாய் மட்டுமே. அந்த அடிப்படையில் 1120 ரூபாய் மதிப்புள்ள ஹேண்ட்பேக் ரூபாய் 139.
திரும்பி
1900.
கோவை துடியலூர் அருகே வனப்பகுதியில் உயிரிழந்த யானை காரணம் அறிய பிரேத பரிசோதனை செய்ய முடிவு. இமாச்சல பிரதேசத்தில் சிம்லா உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு. 3 தேசிய நெடுஞ்சாலைகள் உட்பட 174 சாலைகள் மூடல்.
முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினருடன் உறுதிமொழி ஏற்கிறார்.
உயிராக நேசித்தவர்.
அதனை நேரலையில் பார்க்கலாம்.
வீரத்தையும் விவேகத்தையும் கழக தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர். அராஜகத்தின் அடையாளம் தீய சக்தி திமுக வீழ்த்துகின்ற தெய்வ சக்தியாய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திகழ்ந்தார். அவர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாமும் எதிரிகளை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்.
முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுபாஷ் வழங்க கேட்கலாம். சுபாஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் 37வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதிமுகவை நிறுவி பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு பேரு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு இந்த நினைவு நாளில் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து சென்னை மெரினா கடற்கரையில் அவரது நினைவிடத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மலர்களை வைத்து மரியாதை செலுத்திய பிறகு தற்போது கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுகவினுடைய நிர்வாகிகள் மத்தியில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இதற்காக அவர்கள் அனைவரும் நினைவிடத்திலிருந்து நினைவிட முகப்பு வாயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நினைவிடத்தில் உறுதிமொழியானது ஏற்க இருக்கிறது. உறுதிமொழியை தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் கலந்து செல்வார்கள். இதற்கு அடுத்தபடியாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரும் அடுத்தடுத்து மரியாதை செலுத்த இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வருகை தந்திருக்கின்ற ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தில் மாவட்ட பகுதி நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், செயல் வீரர் வீராங்கனைகள் அனைவருக்கும் வேண்டுகோள்.
தற்போது அதிமுகவினர் இங்கே ஒன்றாக இணைந்து உறுதிமொழி எடுக்க இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.